சமூக நீதி. இன்னைக்கு நீங்க திமுக பார்த்து சொல்றீங்க சமூக நீதி கட்சின்னு, அங்க ஒரு வெங்காயமும் இல்ல. சமூக நீதி என்னன்னு சொல்ற பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்றது சமூக நீதி. இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில 22 பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் இன்னைக்கு 22 பேர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அமைச்சர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு 3 மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் தகவல், 3 மாநிலங்கள் ஆட்சி அமைச்சிருக்காங்க. முதலமைச்சர், துணை முதலமைச்சர்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கொடுத்திருக்கிறார். பட்டியல் சமுதாய மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொறுப்புகளை கொடுத்து பதவிகளை கொடுத்து அவர்கள் மேலே வர வேண்டும் என்று எவ்வளவு ஆசைப்படுகின்றார் நம்மளுடைய பிரதமர் மோடிஜி அவர்கள். உங்களுக்கு குறைந்தபட்ச ஒரு புரிதல் வேண்டும். எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் நான் கொடுக்கிறேன். இந்த இடத்தில் எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்கின்றேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்கின்றேன். உண்மையிலேயே நீங்கள் சமூக நீதி மேல் அக்கறை உள்ளவராக இருந்தால், உண்மையிலேயே இங்கு தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் மேலே வர வேண்டும் என்று உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால், எண்ணம் இருந்தால், இன்னைக்கே திமுக விட்டு வெளியில வந்து BJP சேருங்க. வாய்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய அசிங்கம். கடந்த 70 ஆண்டுகளாக இதை பொறுத்துக் கொண்ட நாம் தலைவர் மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏறிய பிறகு அவங்க கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் ஷியாம் பிரசாத் முகர்ஜி, டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாகத்தான் அவர்கள் இன்றைக்கு தங்களுடைய கொண்ட கொள்கைகளை உறுதியாக இன்றைக்கு 370 அகற்றி ஒரே நாட்டிலே ஒரே கொடி என்ற ஒரு சிறந்த ஒரு சிறப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதன் மூலமாக இன்னொரு துணை செய்தியும் நான் பதிவு செய்கின்றேன். இங்கே சாதியின் பெயரை சொல்லி அரசியல் நடத்துகின்றவர்கள், சாதியின் பெயரை சொல்லி தன்னை யார் என்று வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள், சாதியின் பெயரை சொல்லி இன்றைக்கு பணம், பதவி, இன்றைக்கு செல்வாக்கு, இன்றைக்கு உலக தலைவர்களாக காட்டிக் கொள்கின்ற தலைவர்களுக்கு ஒரு செய்தியை நான் பதிவு செய்கின்றேன். கடந்த 70 ஆண்டுகளாக காஷ்மீரிலே ரிசர்வேஷன் செயல்படுத்தவில்லை. என்றைக்காவது நீங்கள் அதை பற்றி சிந்தித்திருக்கின்றீர்களா? ஆனால் எங்களுடைய தலைவர் மோடி அவர்கள் அதை பற்றி சிந்தித்தார்கள். தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் காஷ்மீரிலே இடஒதுக்கீடு பெற முடியாத மிக அவலமான நிலையை போக்கியவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு ராஜஸ்தானிலே, மத்திய பிரதேசத்திலே துணை முதலமைச்சராக பட்டியலினத்தை சார்ந்தவர்களை தலைவர் மோடி அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை இங்கே சாதி அரசியல் செய்கின்ற சகோதரர்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன்.
திட்டவட்டமா சொல்றீங்க, எந்த திட்டமும் நீங்க கொண்டு வரல. இருந்த திட்டத்தை புதுப்பிக்கிற மாதிரி தெரியுது, ரினியூ பண்ற மாதிரி தெரியுது. ஆடியோ ஆஃபீஸ் லைசன்ஸ் ரினியூ பண்ணுவாங்க பாரு, அந்த மாதிரி இருக்கிற திட்டம் தான் இது. எந்த திட்டமே நீங்க புதுசா கொண்டு வரல. இந்த திட்டம் நாங்க புதுசா கொண்டு வந்து ஆணித்தரமா அடிச்சு சொல்ல உங்களால முடியுமா? முடியாது. இதுல பாதி மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். என்ன மக்களோடு முதல்வர்? மக்களோடு முதல்வர்னா யோகி தான் இருக்காரு, அவர் தான் மக்களோட போயிட்டு இருக்காரு சாதாரணமா.
உங்களை மாதிரி விக்கி வச்சுக்கிட்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஹெலிகாப்டர்ல இதெல்லாம் கிடையாது. அது மக்களோட முதல்வர் கிடையாது. மக்களோட முதல்வர்னா சென்னையை சுத்தி பார்த்திருக்கணும். அதற்கு மாறாக அறிக்கையை சொன்னது போல கன்னியாகுமரி, தூத்துக்குடி போயிருக்கணும், திருநெல்வேலி போயிருக்கணும். வரலாறு காணாத 120 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பேற்பட்ட ஒரு மழையை சந்தித்தே இல்லை என்று சொல்கிறார்கள் என்று அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அதை பார்த்துக்க மாட்டாங்கல்ல, கேள்விப்பட்டேங்கிறான். 94.8% மழை பெஞ்சிருக்குது, வரலாறே கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க? புள்ளி வச்சு இந்தியா கூட்டணிக்கு தொடர்பு வச்சுக்கிட்டு கூட்டத்துல எத்தனை சீட்டு பங்கிட்டு போறீங்க? வெக்கமா இல்ல? நீங்க சொல்றீங்க மக்களுக்கு முதல்வர், மக்களோடு நான். எந்த அடிப்படையில சொல்றீங்க? எந்த அடிப்படையில சொல்றீங்க?
என்ன பேச எனக்கு புரியலைங்க. நாங்க போய் நின்று அந்த ஹிந்தி கான்ட்ராக்டர்கிட்ட பேசி, பிஆர்ஓ பேசி, சூப்பர்வைசர் பேசி, இப்பயே எங்களுக்கு அவங்க சொன்னாங்க சரி சார் நாங்க சரி பண்ணிடுறாங்க. நோ, இப்ப சரி பண்ணாதான் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன், இல்லைன்னா போக முடியாதுட்டேன். உடனே அவருடைய பிஆர் வந்து லட்சுமி நாராயணன் அவர்கிட்ட போன் பண்ணி பேசினேன். சார், இது மாநில துணைத் தலைவர் நானு, சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் சார், நான் வந்திருக்கேன், எனக்கு இப்ப நீங்க செய்யறீங்கன்னா இல்லை இந்த மேல சென்டர்ல பேசிட்டான், அது வரைக்கும் இங்க நான் போக மாட்டேன்ட்டேன். உடனே அவரை எக்யூப்மெண்ட் அடிச்சு எல்லாம் உடனே ஆள் பிளம்பர் எல்லாம் அடிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு அங்க வரேன் நான். அதான் தான் லேட் ஆச்சுங்க. அதுதான் பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்றோம். மற்ற கட்சிக்காரங்களாம் அங்க வந்து ஓட்டு அரசியல் பண்ணிருந்தாங்க. எங்களை பார்த்தோன்னே பதட்டமாயிட்டாங்க. கம்யூனிஸ்ட், விசிகே, காங்கிரஸ் எல்லாம் பதட்டமாறும். நீங்க எப்படி பிஜேபி காரங்க கொடி கட்டி எப்படி வந்தீங்க கேட்டான். ஏன் நீனு கட்சி கொடி கொட்டி வர அப்படின்னு உடனே நானும் வரேன்னு சொன்னேன். நமக்கு மக்கள் பிரச்சனை தான் முக்கியம், இங்க அரசியல் முக்கியம் இல்லை அப்படின்னு எடுத்து கூறி அப்புறம் மக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பிஜேபி பக்கம் தான் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் என்ன சொன்னேன், தண்ணி மக்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனை தீர்ற வரைக்கும் இங்க போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். உடனடியா எக்யூப்மெண்ட் எல்லாம் வித்தின் ஒரு 1 ஹவருக்குள்ள எக்யூப்மெண்ட் வந்தது. மக்கள் எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதான் இன்னைக்கு பெரிய வெற்றி நமக்கு. கம்யூனிஸ்ட்காரர், திமுக காரர், பிசிக்காரர் ஓடிட்டாங்க எல்லாம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அண்ணா பேசும்போது.
இன்றைக்கு இந்த தேசத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை நாட்டு தலைவர்களும், அது அமெரிக்காவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், இந்தோனேசியாவாக இருக்கலாம், இன்று பெரிய பெரிய நாடாக இருந்தாலும் சரி, சிறிய நாடாக இருந்தாலும் சரி, உலகத்தோற்று உத்தம தலைவனாக, அனைத்து நாடுகளுக்கும் வழிகாட்டி தலைவனாக இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருந்து கொண்டிருக்கின்றார். 2014 தேர்தலுக்கு முன்பாக இந்த தேசத்தில் வலம் வந்து கொண்டிருந்த நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் வரும்போது ஒரு வார்த்தையை சொன்னார், ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள், இந்த தேசத்தை அனைத்து துறையிலும் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றி காட்டுகிறேன் என்று ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டார். ஒரே ஒரு முறை. உங்களுக்கு நிறைவு இல்லை என்றால் அடுத்த தேர்தல் 2019 மாற்றிவிடுங்கள். தெளிவாக சொன்னார். தமிழகத்தை தவிர அனைத்து மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய 285 பாராளுமன்ற உறுப்பினர்களை தன்னந்தனியாக பெற்று இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக 2014
அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஒவ்வொரு அந்த திமுகவுடைய மூத்த நிர்வாகிகளும் சொல்றாங்க. முதல் கட்டமா 25% பணிகள் முடிஞ்சு வச்சு, அடுத்த ஒருத்தர் வர்றாரு 55% முடிஞ்சு போச்சு, இன்னொருத்தர் அவர் கே நேரு வர்றாரு 85% முடிஞ்சு போச்சு, கடைசியாக முத்தாய்ப்பாக முதல்வர் சொன்னார் 100% முடிந்து விட்டது. மக்கள் நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பணிகள் நிறைவடையவில்லை, 25% முடிஞ்சு போச்சுன்னா 25% பணத்தை ஆட்டையை போட்டுட்டோம், முடிஞ்சு போச்சு. அடுத்து 50% முடிஞ்சு போச்சுன்னா ஐயா 50% மக்கள் உரிமை தொகைக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம், அதுவும் முடிஞ்சு போச்சு. அடுத்து 65% நேரு ஐயா வந்தாரு, அவர் துறைக்கு நான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டா எல்லாமே நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாரும் சாப்பிட்டு போக கடைசியா முதல்வர் கேட்டாரு, என்னையா மீதி வச்சிருக்கீங்க ஐயா, எல்லாத்தையும் உங்க திட்டத்தோட சேர்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒண்ணு அவர் அறிவிக்கை கொடுத்துட்டாரு. 100% முடிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு முடிச்சிட்டோம். இதுதான் செய்தி. இதை நம்ம உள்ளார்ந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணும். மக்கள்கிட்ட இன்னைக்கு வந்து அவ்வளவு விழிப்புணர்வு இருக்கிறதுனால தான் இந்த 4000 கோடியை பத்தி.
மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் வேட்டக்குடி எழிலரசன் அண்ணன் அவர்களே, பட்டியலணி மாநில துணைத் தலைவர் திரு கோவாய் கோ வெற்றிவேல் அவர்களே, பட்டியலணி மாநில துணைத் தலைவர் திரு KVMS Saravanakumar அவர்களே மற்றும் மாவட்ட பொருளாளர் திரு MM Murugan அண்ணன் அவர்களே, ராணுவ பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் திரு கேப்டன் பாலசுப்ரமணியன் அண்ணன் அவர்களே, மாநில ஊடக பிரிவு பட்டியலணி அண்ணன் அகத்தியர் அண்ணன் அவர்களே, மாநில கல்வியாளர் பிரிவு அண்ணன் நாகேஸ்வர பாபு அண்ணன் அவர்களே மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் திரு கோபிநாத் கணேசன் அண்ணன் அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர் திரு கல்யாணசுந்தரன் அண்ணன் அவர்களே மற்றும் விவசாய அணி மாவட்ட தலைவர் திரு சீனு சங்கர் அண்ணன் அவர்களே மற்றும் நெசவாளர் பிரிவு மாவட்ட தலைவர் திரு கோவிந்தசாமி அவர்களே, பட்டியலணி மாவட்ட தலைவர் திரு பிரளய காளேஸ்வரன் அண்ணன் அவர்களே, தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் திரு ராகேஷ் அவர்களே, கலை இலக்கிய பிரிவு திரு ராஜ்மோகன் அவர்களே, ஊடக பிரிவு தலைவர் திரு பெருமாள் அவர்களே, ஐடி பிரிவு தலைவர் திரு கவிச்செல்வன் அவர்களே, மூத்த நிர்வாகி அண்ணன் கனகராஜ் அவர்களே, அண்ணன் ராமநாதன் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் முதலில் நன்றினை தெரிவித்துக் கொண்டு, இந்த சென்னையில ஏற்பட்ட வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல ஒரு அம்மா சொல்லுது, ஸ்டாலின் தான் வராரு நீச்சல் அடிக்க கூடாதுன்னு சொல்லுது. ஆனா அண்ணா நகர்ல தான் எப்படின்னா அந்த இடுப்பளவு தண்ணி. அந்த அம்மா அந்த பாட்டு பாடிச்சு வேர்ல்டு பூரா தான் ட்ரெண்டிங் ஆச்சு. இன்னொரு அம்மா வேளச்சேரியில பாடினா இது யாருக்குமே தெரியல. ஸ்டாலின் தான் வராரு உள்நீச்சல் அடிக்க போறாருன்னு. ஏன்னா அது முழுகி போயிடுச்சு, அந்த அளவுக்கு தண்ணி இருந்தது. 4000 கோடி எல்லாமே என்ன சொல்றாங்க, மேயர் அம்மா காட்டுறாங்க ஒரு பெரிய பாதாளத்தை, இதுல தாங்க போட்டோம் 4000 கோடி, ஆனா தண்ணியே இருக்கல அப்படின்றாங்க. அமைச்சர்கள் எல்லாமே சொல்றாங்க, நாங்கள் ஒரு நாள் கூட மழை தாங்குவோம்னு எல்லாம் சொன்னாங்க, தவிர எந்த மழையும் நிக்கல. 2047 இந்த இந்தியாவானது வல்லரசு ஆக வேண்டும் என்றால் ஐயா மோடி அவர்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். 2024 தேர்தலில் நாங்க என்ன செஞ்சிருக்கோம்ன்றதை மட்டும்தான் சொல்லி வாக்கு கேட்குமோ தவிர இதுமே வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லி கேட்க போறதில்ல. 2024 வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க மக்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கோம் அதை சொல்லி தான் நாங்க ஓட்டு கேட்க போறோம் தவிர இது இப்போ செய்ய போறதை நம்ம சொல்ல போய் கேட்கறது இல்லை.